குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 4. யூதாவின் வழிமரபினர். யூதாவின் புதல்வர் பெரேசு, எட்சரோன், கர்மி, கூர், சோபால். சோபாலின் மகன் ரபாயாவுக்கு யாகத்து பிறந்தார். யாகத்துக்கு அகுமாயும் லாகாதும் பிறந்தனர். சோராத்தியர் குடும்பங்கள் இவையே. ஏத்தாம் என்னும் மூதாதையின் வழிமரபினர் இஸ்ரியேல், இஸ்மா, இத்பாசு ஆகியோர். இவர்களின் சகோதரி பெயர் அட்சலேல்போனி. மேலும் கெதோரின் மூதாதை பெனுவேல், ஊசாவின் மூதாதை ஏசேர். இவர்கள் பெத்லகேமியரின் மூதாதையான எப்ராத்தா என்பவரின் தலைமகனான கூரின் புதல்வர்கள். தெக்கோவாவின் மூதாதையான அஸ்கூருக்கு ஏலா, நாரா என்னும் இரு மனைவியர் இருந்தனர். நாரா அவருக்கு அகுசாம், ஏபேர், தேமனி, அகஸ்தரி ஆகியோரை பெற்றெடுத்தார். நாராவின் புதல்வர்கள் இவர்களே. ஏலாவின் புதல்வர் செரேத்து, இட்சகார், எத்னான். அனூபு, சோபேபா, ஆரூம் மகன் அகர்ஹேலின் குடும்பத்தினர் ஆகியோருக்கு கோசு தந்தையாவார். யாபேசு தம் சகோதரரை விட சிறப்பு மிக்கவராய் இருந்தார். அவருடைய தாய், நான் வேதனையுற்று அவனை பெற்றெடுத்தேன் என்று சொல்லி அவருக்கு யாபேசு என்று பெயரிட்டார். யாபேசு இஸ்ரேலின் கடவுளை நோக்கி, கடவுளே, மெய்யாகவே நீர் எனக்கு ஆசி வழங்கி என் எல்லையை பெரிதாக்குவீராக. உம் கை என்னோடு இருப்பதாக. தீங்கு என்னை துன்புறுத்தாது நீர் பாதுகாத்தருள்வீராக என்று மன்றாடினார். கடவுளும் அவர் வேண்டியதை அருளினார். பிற வழிமரபினர். கூகாவின் சகோதரர் கெலுபுக்கு மெகீர் பிறந்தார். அவர் எஸ்தோனின் மூதாதை. எஸ்தோனுக்கு பெத் ராபா, பாசயாகு, ஈர்நகாசின் மூதாதை திகினா ஆகியோர் பிறந்தனர். இவர்கள் ரேகாவில் வாழும் மனிதர்கள். கெனாசின் புதல்வர் ஒத்தனியேல், செராயா. ஒத்தனியேலின் புதல்வர் அத்தாத்து, மெயோனத்தாய். மெயோனத்தாய்க்கு ஓப்ரா பிறந்தார். கோராசிம் பள்ளத்தாக்கில் வாழ்ந்த கைவினையரின் மூதாதையான யோவாபு செரையாவுக்கு பிறந்தார். எபுனே மகன் காலேபின் புதல்வர் ஈரு, ஏலா, நாவாம். ஏலாவின் மகன் கெனாசு.
எக்கலலேனின் புதல்வர் சீபு, சிப்பா, தீரியா, அசரேல். எஸ்ராவின் புதல்வர் எத்தேர், மெரேது, ஏபேர், யாலோன். மெரேது மணந்த பார்வோன் மகள் பித்தியா பெற்றெடுத்த புதல்வர் மிரியாம், சம்மாய், எஸ்தெமோவாவின் மூதாதை இஸ்பாக். மெரேதின் யூதா குல மனைவி பெற்றெடுத்தவர் கெதேரின் மூதாதை எரேது, சோகோவின் மூதாதை ஏபேர், சனோவாகின் மூதாதை யெகுதியேல். நாகாமின் சகோதரியாகிய ஓதியாவின் மனைவி பெற்றெடுத்தவர் கர்மியரான கெயிலாவின் மூதாதை, மாகாத்தியரான எஸ்தெமோவாவின் மூதாதை. சீமோனின் புதல்வர் அம்னோன், ரின்னா, பென்கனான், தீலோன். இசியின் புதல்வர் சோகேத்து, பென்சோகேத்து. சேலாவின் வழிமரபினர். யூதாவின் மகன் சேலாவின் புதல்வர் லேகாவின் மூதாதை ஏர், மாசேராவின் மூதாதை இலாதா. பெத்தஸ்பெயவில் நார்ப்பட்டு நெய்த தொழிலாளர் குடும்பங்கள் யோக்கிம், கோஸ்பாவை சார்ந்த ஆள்கள், மோவாபியரை மணந்த யோவாசு, சாராபு என்பவர்களே. இவர்கள் பெத்லகேம் திரும்பியுள்ளார்கள். இவற்றுக்கான பதிவேடுகள் பழங்காலத்தவை. இவர்கள் நெத்தாயிமிலும் கெதேராவிலும் குயவராய் வாழ்ந்தார்கள். இவர்கள் அரச பணிக்கென அரசருடன் அங்கேயே வாழ்ந்து வந்தார்கள். சிமியோனின் வழிமரபினர். சிமியோனின் புதல்வர் நெமுவேல், யாமின், யாரிபு, செராகு, சாவுல். அவர் மகன் சல்லும், அவர் மகன் மிப்சாம், அவர் மகன் மிஸ்மா. மிஸ்மாவின் புதல்வர் அம்முயேல், அவர் மகன் சக்கூர், அவர் மகன் சிமயி. சிமயிக்கு 16 புதல்வரும் 6 புதல்வியரும் இருந்தனர். அவருடைய சகோதரருக்கு புதல்வர்கள் பல இருந்ததில்லை. அவர்களுடைய குடும்பங்கள் யூதாவின் குடும்பங்களைப் போல் பெருகவில்லை. அவர்கள் குடியேறிய இடங்கள் Beersheba, Moladah, Hazar Shual, Bilhah, Ezem, Tolad, Bethuel, Hormah, Ziklag, Bethmarcaboth, Hazar Susim, Bethperi, Shaaraim என்பவை. தாவீது அரசாளும் வரை இவை அவர்களின் நகர்களாய் இருந்தன. அவர்கள் வாழ்ந்த வேறு 5 இடங்கள் ஏத்தாம், அயின், ரிம்மோன், தோக்கேன், ஆசான். இந்நகர்களை சுற்றிலும் பாகால் வரை அமைந்த அனைத்து சிற்றூர்களும் அவர்களுடையவை. இவை அவர்களின் குடியிருப்புகள். அவர்கள் தங்களுக்கென ஒரு தலைமுறை குறிப்பேடு வைத்திருந்தார்கள்.
மேசோபாகு, யம்லேக்கு, அமட்சியா மகன் யோசா, யோவேல், அசியேலின் மகனான செரையாவுக்குப் பிறந்த யோசிபியாவின் மகன் ஏகு, எலியோனாய், யாக்கோபா, யெசோகாயா, அசாயா, அதியேல், யெசுமியேல், பெனாயா, செமையாவின் மகன் சிம்ரிக்கு பிறந்த யெதாயாவின் புதல்வனான அல்லோனின் மகன் சிபியின் புதல்வன் சீசா. பெயர் பெயராக குறிக்கப்பட்டிருந்த இவர்கள் தங்கள் குடும்பங்களில் தலைவர்களாய் இருந்தார்கள். இவர்களின் மூதாதை வீட்டார் பெருவாரியாக பெருகினர். அவர்கள் தங்கள் மந்தைக்கு மேய்ச்சலை தேடி பள்ளத்தாக்கின் கீழ்ப்புறத்தில் கெதோர் நுழைவு வரை சென்றார்கள். அங்கே அவர்கள் செழிப்புமிகு நல்ல மேய்ச்சலை கண்டார்கள். நிலம் விரிந்து பரந்து அமைதியுடனும் வளத்துடனும் இருந்தது. காமை சார்ந்தோர் முன்பு அங்கு குடியிருந்தனர். பெயர் பெயராக குறிக்கப்பட்டுள்ள இவர்கள் யூதா அரசர் எசேக்கியாவின் நாள்களில் அங்கு சென்றார்கள். அங்கு காணப்பட்ட கூடாரங்களையும் மெயோனியரையும் வெட்டி வீழ்த்தினார்கள். இந்நாளில் இருப்பதுபோல் அவர்களை அழித்தொழித்து தங்களின் ஆட்டு மந்தைக்கு மேய்ச்சல் நிலத்தை கண்டதால் அங்கேயே இவர்கள் குடியேறினார்கள். சிமியோன் புதல்வர்களாகிய அவர்களுள் 500 பேர் இசியின் புதல்வர்களான பெலத்தியா, நெகரியா, ராபாயா, உசியேல் ஆகியோரின் தலைமையில் சேயீர் மலைக்கு சென்றார்கள். அவர்கள் அமலேக்கியருள் தப்பி பிழைத்த எஞ்சியோரை அழித்து அன்று முதல் இந்நாள் வரை அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 5. ரூபனின் வழிமரபினர். இஸ்ரயேலின் தலைமகனாகிய ரூபனின் புதல்வர். ரூபன் தலைமகனாய் இருந்தும் தம் தந்தையின் மஞ்சத்தை தீட்டுப்படுத்தியதால் அவரது தலைமகன் உரிமை இஸ்ரயேலின் மகன் யோசேப்பின் புதல்வர்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே தலைமுறை அட்டவணையில் அவர் தலைமகனாய் கருதப்படவில்லை. யூதா தம் சகோதரருள் வலிமை மிக்கவராய் இருந்தும் அவரிடமிருந்து தலைவர் ஒருவர் தோன்றிய போதிலும் தலைமகன் உரிமை யோசேப்பிற்கே உரியதாயிற்று. அனோக்கு, பல்லு, எட்சரோன், கர்மி ஆகியோர் இஸ்ரயேலின் தலைமகன் ரூபனின் புதல்வராவர். யோவேலின் புதல்வர் செமாயா, அவர் மகன் கோகு, அவர் மகன் சிமயி, அவர் மகன் மீகா, அவர் மகன் இராயாயா, அவர் மகன் பாகால், அவர் மகன் பெயேரா.
ரூபன் குலத்தாரின் தலைவரான அவரை அசீரிய மன்னன் தில்கத்பில்நேசர் சிறைப்படுத்தி சென்றான். அவர்களது உறவின் முறையில் குடும்ப வாரியாக தலைமுறை அட்டவணையில் குறிக்கப்பட்டோர். தலைவர் யெகியேல், செக்கரியா, யோவேலின் மகன் செமாவிற்கு பிறந்த ஆகாசின் புதல்வர் பேலா. அவர் வழிமரபினர் அரோயேரியிலிருந்து நேபோ பாகால் மெயோன் வரை குடியேறியிருந்தனர். அவர்கள் கிழக்கே யூப்பிரதீசு ஆறு முதல் பாலை நிலத்தின் எல்லை வரை வாழ்ந்து வந்தார்கள். ஏனெனில் கிலெயாது நாட்டில் அவர்களின் கால்நடைகள் பெருகின. அவர்கள் சவுலின் நாள்களில் ஆகாரியருடன் போர் தொடுத்து தங்கள் கையால் அவர்களை வீழ்த்தினார்கள். ஆகாரியரின் கூடாரங்களில் கிலெயாதின் கிழக்குப்புறமெங்கும் வாழ்ந்தார்கள். காத்தின் வழிமரபினர். அவர்களுக்கு வடக்கே பாசான் நிலப்பகுதியில் சலிக்கா வரை காத்தின் புதல்வர் குடியேறியிருந்தனர். பாசானில் தலைவரான யோயேல், அடுத்தவரான சாப்பாம், யானாய், சாப்பாத்து ஆகியோர் வாழ்ந்தனர். அவர்கள் மூதாதையர் வீட்டு சகோதரர் மிக்கேல், மெசுல்லாம், சேபா, யோராய், யாக்கான், சீயா, ஏப்பேர் என்னும் 7 பேர். இவர்கள் ஊரிக்கு பிறந்த அபியாயிலின் புதல்வர் ஆவர். ஊரி யாரோவாகின் மகன். அவர் கிலெயாதின் மகன். அவர் மிக்கேலின் மகன். அவர் எசிசாயின் மகன். அவர் யாகோதோவின் மகன். அவர் பூசின் மகன். கூனி என்பவருக்கு பிறந்த அப்தியேலின் மகன் அகி அவர்களின் மூதாதை வீட்டுக்கு தலைவராய் இருந்தார். அவர்கள் கிலெயாது, பாசான், அதை சார்ந்த நகர்கள், சாரோனின் மேய்ச்சல் நில பகுதிகள் மற்றும் அவற்றின் எல்லைகள் வரை குடியேறினார்கள். அவர்கள் யாவரும் யூதா அரசர் யோத்தாம் காலத்திலும் இஸ்ரேலர் அரசர் யெரொபெயாம் நாள்களிலும் தலைமுறை அட்டவணையில் பதிவு செய்யப்பட்டார்கள். கிழக்கு குலங்களின் படைகள். ரூபனின் புதல்வர், காத்தின் புதல்வர், மனாசேயின் பாதி குலத்தார் ஆகியோரிடையே கேடயத்தையும் வாளையும் ஏந்தி வில் எய்து போர் பயிற்சி பெற்ற வலிமை மிக்கோர் 44,760 பேர் இருந்தனர். அவர்கள் ஆகாரியர், எத்தூர், நாபிசு, நோதாபு ஆகியோரை எதிர்த்து போரிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் ஆகாரியரையும் அவர்களோடு இருந்த யாவரையும் எதிர்ப்பதற்குரிய ஆற்றலை கடவுளிடமிருந்து பெற்றார்கள். பகைவரும் அவர்களிடம் கையளிக்கப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் போர் நடக்கும்போது கடவுளை நோக்கி மன்றாடினார்கள். அவர் மேல் அவர்கள் நம்பிக்கை வைத்ததால் அவரும் அவர்களின் மன்றாட்டை கேட்டருளினார். அவர்கள் தங்கள் எதிரிக்கு சொந்தமான கால்நடைகளான 50,000 ஒட்டகங்களையும் 2,50,000 ஆடுகளையும் 2,000 கழுதைகளையும் கைப்பற்றினார்கள். மேலும் லட்சம் ஆள்களையும் உயிருடன் சிறைப்பிடித்தார்கள். அந்த போர் கடவுளால் நடத்தப்பட்டதால் பலர் வெட்டி வீழ்த்தப்பட்டனர். நாடு கடத்தப்படும் வரை அவர்கள் அங்கேயே வாழ்ந்தார்கள். கிழக்கு மனாசே பகுதியின் மக்கள். மனாசேயின் பாதி குலத்து புதல்வரும் இந்த நாட்டிலேயே வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பாசான் முதல் பாகால் எர்மோன், செனீர், எர்மோன் மலை வரைக்கும் பெருவாரியாக பரவியிருந்தார்கள். அவர்களின் மூதாதை வீட்டு தலைவர்கள் இவர்களே: ஏப்பேர், இசி, எலியேல், அஸ்ரியேல், எரேமியா, ஓதவியா, யெகுதியேல். இவர்கள் ஆற்றல்மிகு வீரர்களாகவும் புகழ்மிக்கவர்களாகவும் தங்கள் மூதாதை வீட்டு தலைவர்களாகவும் திகழ்ந்தார்கள். கிழக்கு குலங்களின் வெளியேற்றம். அவர்களோ தங்கள் கண்முன்னே கடவுள் அழித்துவிட்ட நாட்டு மக்களின் தெய்வங்களை பின்பற்றிய வேசித்தனத்தின் மூலம் தங்கள் மூதாதையரின் கடவுளுக்கு துரோகம் செய்தார்கள். ஆதலால் இஸ்ரேலின் கடவுள் அசிரிய மன்னன் பூலை, அதாவது அசிரிய மன்னன் தில்கத் பில்நேசரை கிளர்ந்தெழச் செய்தார். அவர் ரூபானியரையும் காத்தியரையும் மனாசேயின் பாதி குலத்தாரையும் சிறைப்படுத்தி அலாகு, ஆப்போர், ஆரா, கோசான் ஆற்று பகுதி ஆகிய இடங்களுக்கு இழுத்து சென்றான். இன்று வரை அவர்கள் அங்கேயே உள்ளார்கள். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 6. குருக்களின் குடும்ப அட்டவணை. லேவியின் புதல்வர் கெர்சோன், கோகாத்து, மெராரி. கோகாத்தின் புதல்வர் அம்ரான், இட்சஹார், எப்ரோன், உசியேல். அம்ரானின் புதல்வர் ஆரோன், மோசே, மிரியாம். ஆரோனின் புதல்வர் நாதாபு, அபிகு, எலயாசர், இத்தாமார். எலயாசருக்கு பினகாசு பிறந்தார். பினகாசுக்கு அபிசூவா பிறந்தார். அபிசூவாவுக்கு புக்கி பிறந்தார். புக்கிக்கு ஊசி பிறந்தார். ஊசிக்கு செரகியா பிறந்தார். செரகியாவுக்கு மெரயோத்து பிறந்தார். மெரயோத்துக்கு அமரியா பிறந்தார். அமரியாவுக்கு அகிதூபு பிறந்தார். அகிதூபுக்கு சாதோக்கு பிறந்தார். சாதோக்குக்கு அகிமாசு பிறந்தார். அகிமாசுக்கு அசாரியா பிறந்தார். அசாரியாவுக்கு யோகனான் பிறந்தார். யோகனானுக்கு அசரியா பிறந்தார். சாலமோன் எருசலேமில் கட்டிய திருக்கோவிலில் குருவாக பணிபுரிந்தவர் இவரே.
அசாரியாவுக்கு அமரியா பிறந்தார். அமரியாவுக்கு அகிதூபு பிறந்தார். அகிதூபுக்கு சாதோக்கு பிறந்தார். சாதோக்குக்கு சல்லூம் பிறந்தார். சல்லூமுக்கு இலிக்கியா பிறந்தார். இலிக்கியாவுக்கு அசாரியா பிறந்தார். அசாரியாவுக்கு செரையா பிறந்தார். செரையாவுக்கு யோசதாக்கு பிறந்தார். ஆண்டவர் நெபுகத்நேசரின் கைவன்மை கொண்டு எருசலேமையும் யூதாவையும் சிறைப்படுத்திய போது யோசதாக்கும் நாடு கடத்தப்பட்டார். லேவியின் பிற வழிமரபினர். லேவியின் புதல்வர் கெர்சோம், கோகாத்து, மெராரி. கெர்சோமின் புதல்வர் பெயர்கள் இவையே: லிப்னி, சிமயி. கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இட்சஹார், எப்ரோன், உசியேல். மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி. இவர்கள் லேவியரின் மூதாதை வழிவந்த குடும்பத்தினர் ஆவார்கள். கெர்சோமின் புதல்வர் லிப்னி, அவர் மகன் யாகத்து, அவர் மகன் சிம்மா, அவர் மகன் யோவாகு, அவர் மகன் இத்தோ, அவர் மகன் செராகு, அவர் மகன் எயத்தராய். கோகாத்தின் புதல்வர் அம்மினதாபு, அவர் மகன் கோராகு, அவர் மகன் அசீர், அவர் மகன் எல்கானா, அவர் மகன் எபியாசபு, அவர் மகன் அசீர், அவர் மகன் தாகாத்து, அவர் மகன் ஊரியேல், அவர் மகன் உசியா, அவர் மகன் சாவுல். எல்கானாவின் புதல்வர் அமாசாய், அகிமோத்து, அவர் மகன் எல்கானா, அவர் மகன் சோப்பாய், அவர் மகன் நகத்து, அவர் மகன் எலியாபு, அவர் மகன் எரோகாம், அவர் மகன் எல்கானா. சாமுவேலின் புதல்வர் தலைமகன் யோவேல், இரண்டாம் மகன் அபியா. மெராரியின் புதல்வர் மக்லி, அவர் மகன் லிப்னி, அவர் மகன் சிமயி, அவர் மகன் உசா, அவர் மகன் சிமையா, அவர் மகன் அகியா, அவர் மகன் அசாயா. கோவில் பாடகர் குழுவினர். ஆண்டவரின் இல்லத்தில் பேழை தங்கியிருந்தபோது அங்கே திருப்பாடல் பணிக்கென தாவீது நியமித்திருந்தோர் பின்வருவோரே. எருசலேமில் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தை கட்டி எழுப்பும் வரை அவர்கள் சந்திப்பு கூடார திரு உறைவிடத்தின் முன் திருப்பாடல்கள் பாடி பணியாற்றினார்கள். அவர்கள் தங்கள் பணிமுறையின்படி ஊழியம் செய்து வந்தார்கள். அங்கு திருப்பணியாற்றியவர்களும் அவர்களின் புதல்வர்களும் இவர்களே. கோகாத்திய மக்களுள் ஏமான் என்னும் பாடகர். அவர் யோவேலின் மகன், அவர் சாமுவேலின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் எரோகாமின் மகன், அவர் ஏலியேலின் மகன், அவர் தோவாகின் மகன், அவர் சூபுவின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் மாகாத்தின் மகன், அவர் அமாசாயின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் யோவேலின் மகன், அவர் அசாரியாவின் மகன், அவர் செப்பனியாவின் மகன், அவர் தாகாத்தின் மகன், அவர் ஆசேரின் மகன், அவர் எபியாசாபின் மகன், அவர் கோராக்கின் மகன், அவர் இஸ்காரின் மகன், அவர் கோகாத்தின் மகன், அவர் லேவியரின் மகன், அவர் இஸ்ரேலின் மகன். ஏமானின் வலப்புறம் பணியாற்றியவர் அவருடைய சகோதரர் ஆசாபு. ஆசாபு பெரகியாவின் மகன், அவர் சிமையாவின் மகன், அவர் மிக்கேலின் மகன், அவர் பாசேயாவின் மகன், அவர் மல்கியாவின் மகன், அவர் எத்தனியின் மகன், அவர் செராகின் மகன், அவர் அதையாவின் மகன், அவர் ஏத்தானின் மகன், அவர் சிம்மாவின் மகன், அவர் சிமையின் மகன், அவர் யாகாத்தின் மகன், அவர் கெர்சோமின் மகன், அவர் லேவியின் மகன். ஏமானின் இடப்புறம் பணியாற்றிய அவர்களின் சகோதரரான மெராரியின் புதல்வர் ஏத்தான், அவர் கீசியின் மகன், அவர் அப்தியின் மகன், அவர் மல்லூக்கின் மகன், அவர் அசபியாவின் மகன், அவர் அமட்சியாவின் மகன், அவர் இலிக்கியாவின் மகன், அவர் அம்சியின் மகன், அவர் பானியின் மகன், அவர் செமேரின் மகன், அவர் மக்லியின் மகன், அவர் மூசியின் மகன், அவர் மெராரியின் மகன், அவர் லேவியின் மகன். அவர்களுடைய சகோதரர்களாகிய பிற லேவியர் கடவுளது இல்லத்தின் திரு உறைவிடத்து அனைத்து பணிகளுக்குமென்று நியமிக்கப்பட்டனர். ஆரோனின் வழிமரபினர். ஆரோனும் அவர் புதல்வரும் எரிபலிபீடத்தில் பலியிட்டு தூபபீடத்தில் தூபம் காட்டினர். அவர்கள் திருத்தூயகம் தொடர்பான அனைத்து திருப்பணிகளையும் செய்து ஆண்டவரின் ஊழியர் மோசேயின் கட்டளைப்படி இஸ்ரேலுக்கென பாவம் போக்கும் பலி செலுத்தி வந்தார்கள். ஆரோனின் புதல்வர் இவர்களே. அவர் மகன் எலெயாசர், அவர் மகன் பினகாசு, அவர் மகன் அபிசூவா, அவர் மகன் புக்கி, அவர் மகன் உசி, அவர் மகன் செரகியா, அவர் மகன் மெரயோத்து, அவர் மகன் அமரியா, அவர் மகன் அகிதூபு, அவர் மகன் சாதோக்கு, அவர் மகன் அகிமாசு. லேவியர் வாழ்ந்த பகுதிகள். லேவியரின் எல்லைகளுக்குள் விழுமாறு குறிக்கப்பட்ட குடியிருப்புகள் இவையே. ஆரோன் புதல்வருள் கோகாத்திய குடும்பத்தாருக்கு முதல் சீட்டு விழுந்தது. அதன்படி யூதா நாட்டிலுள்ள எபிரோனும் அதை சுற்றியுள்ள மேய்ச்சல் நிலங்களும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டன. அந்நகரின் வயல்வெளிகளும் அதன் சிற்றூர்களும் எபுனேயின் மகன் காலேபுக்கு அளிக்கப்பட்டன.
ஆரோனின் புதல்வருக்கு வழங்கப்பட்ட புகலிடங்கள்: எபிரோன், லிப்னா அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள், யத்தீர், எசதோமோவா அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள், ஈலேன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், தெபீர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆசான் அதன் மேய்ச்சல் நிலங்கள், பெத்சமேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள். பென்யமீன் குலத்தினின்று அவர்களுக்கு கிடைத்தவை: கேபா அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆலமேத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், அனத்தோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள். இந்த நகர்கள் 13ம் அவர்கள் குடும்ப வாரியாக கோகாத்தியருக்கு வழங்கப்பட்டன. எஞ்சியிருந்த கோகாத்தின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக மனாசேயின் பாதி குலத்தின் 10 நகர்கள் சீட்டு குலுக்கி வழங்கப்பட்டன. கெர்சோம் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக இசக்கார், ஆசேர், நப்தலி, பாசானிலிருக்கும் மனாசே ஆகிய குலங்களிலிருந்து கிடைத்த நகர்கள் 13. மெராரியின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக ரூபன், காத்து, செபுலோன் ஆகிய குலங்களிலிருந்து விழுந்த சீட்டின்படி 12 நகர்கள் வழங்கப்பட்டன. இவ்வாறு இஸ்ரவேல் மக்கள் லேவியருக்கு நகர்களையும் மேய்ச்சல் நிலங்களையும் வழங்கினர். இவ்வாறு அவர்கள் மேலே குறிப்பிடப்பட்ட நகர்களை குலுக்கல் முறையில் யூதா, சிமியோன், பென்யமீன் ஆகிய குலங்களிலிருந்து லேவியருக்கு வழங்கினார்கள். கோகாத்தின் புதல்வர்களுள் இன்னும் சில குடும்பங்களுக்கு எப்பிராயீம் குலத்தின் எல்லைகளிலிருந்து நகர்கள் கிடைத்தன. அவர்களுக்கு அளிக்கப்பட்ட புகலிட நகர்கள்: எப்பிராயீம் மலைப்பகுதியில் இருக்கும் செக்கேம் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெசேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யோக்மயாம் அதன் மேய்ச்சல் நிலங்கள், பெத்ஹோரோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், அய்யலோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கத்ரிம்மோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், மனாசேயின் பாதி குலத்தில் ஆனேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், பிலயாம் அதன் மேய்ச்சல் நிலங்கள். இவையே கோகாத்தின் புதல்வரின் எஞ்சிய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டவை. கெர்சோம் புதல்வருக்கு மனாசே பாதி குல குடும்பங்களினின்று கிடைத்தவை: பாசானிலுள்ள கோலான் அதன் மேய்ச்சல் நிலங்கள், அஸ்தரோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள். இசக்கார் குலத்திலிருந்து கிடைத்தவை: கெதேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள், தபராத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், ராமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆனேம் அதன் மேய்ச்சல் நிலங்கள். ஆசேர் குலத்திலிருந்து கிடைத்தவை: மாசாள் அதன் மேய்ச்சல் நிலங்கள், அப்தோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், உக்கோக்கு அதன் மேய்ச்சல் நிலங்கள், இரகோபு அதன் மேய்ச்சல் நிலங்கள். நப்தலி குலத்திலிருந்து கிடைத்தவை: கலிலேயாவிலிருக்கும் கெதேசு அதன் மேய்ச்சல் நிலங்கள், அம்மோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கிரியாத்தாயிம் அதன் மேய்ச்சல் நிலங்கள்.
மெராரியின் எஞ்சிய புதல்வருக்கு செபுலோன் குலத்திலிருந்து கிடைத்தவை: ரிம்மோனோ அதன் மேய்ச்சல் நிலங்கள், தாபோர் அதன் மேய்ச்சல் நிலங்கள். எரிகோவுக்கு அப்பால் யோர்தானுக்குக் கிழக்கே ரூபன் குலத்திலிருந்து கிடைத்தவை: பாலை நிலத்திலுள்ள பெட்சேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாகுசா அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெதெமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், மேப்பாத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள். காத்து குலத்திலிருந்து கிடைத்தவை: கிலெயாதிலுள்ள ராமோத்து அதன் மேய்ச்சல் நிலங்கள், மகனயீம் அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெஸ்போன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாசேர் அதன் மேய்ச்சல் நிலங்கள்.